கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இந்த வேளையிலையும் தேவன் நம்ம ஒவ்வொருவரையும் அவருடைய பரிசுத்த சன்னிதானத்தில் அவருடைய வேதத்தை கற்று அறிந்து கொள்வதற்கு நமக்கு கொடுத்திருக்கிற பெரிதான பாக்கியம். இந்த பாக்கியத்தை கொடுத்த தேவனுக்கு முதலாவது நம்ம நன்றி செலுத்தலாம். தலைவணங்கி ஜெபிப்போம். சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர், நீர் பரிசுத்தர். பூமி எங்கும் உம்முடைய மகிமையினால் நிறைந்திருக்கிறது போல ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய சன்னிதானத்தில் வந்திருக்கோம். எங்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய மகிமை நிறைந்திருக்கிறதுக்காக நன்றி ஆண்டவரே. நீர் எவ்வளவாய் நீர் எங்கள் மேல் நீர் அன்பு வைத்திருப்பீரானால் ஒவ்வொரு காரியத்தையும் நீர் எங்களுக்கு சொல்லித்தரீங்க ஆண்டவரே. உம்முடைய வசனத்தில் சொல்லியிருக்கிறபடி, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காண்பிப்பேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று சொன்ன தேவனாகிய கர்த்தாவே, எங்களுக்கு போதிக்கிற ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றி, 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 நன்றி. கொடான கொடி ஸ்தோத்திரம். துவக்கம் முதல் முடிவு பரியந்தம் எங்கள் ஒவ்வொருத்தரையும் நீர் காத்துக்கொள்ளுங்க ஆண்டவரே. விதைக்கப்பட்டிருக்கிற விதையாகப்பட்டது நூறு மடங்கு கனி தரட்டும் ஆண்டவரே. ஒரு வார்த்தை கூட வீணாக போகக்கூடாது இயேசப்பா. ஆண்டவரே, உம்முடைய வார்த்தை வல்லமை நிறைந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. கர்த்தாவே, உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் முற்பிதாக்களின் தேவனாகிய ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், எங்கள் ஒவ்வொருத்தருக்கும் நீர் தேவனா இருக்கிறீர் ஐயா. உமக்கு ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஆசீர்வதிங்க. மீட்பர் இயேசு நிமித்த தாழ்மையாய் கெஞ்சி கேட்கிற நல்ல தகப்பனே, ஆமென். கடந்த எபிசோடில் நம்ம படித்தோம், கர்த்தர் ஆபிரகாமை சோதித்தார். ஒவ்வொரு மனுஷனுக்கும் சோதனை உண்டு. நம்ம ஸ்கூலில் காலேஜ்லலாம் நம்ம படித்தோம். நமக்கு டெஸ்ட் இல்லாமல் நமக்கு நெக்ஸ்ட் ப்ரொமோஷனே கிடையாது இல்லைங்களா? அதே போல தான் ஆவிக்குரிய வாழ்க்கையிலையும் நம்ம ஒவ்வொருத்தருக்கும் பரீட்சை உண்டு. அந்த பரீட்சையை நம்ம வாழ்க்கையை வாழ்ந்து காமிக்கிறதுல நம்ம அதை வெற்றி அடைகிறோமா, அது தோல்வியாகுதா? பொதுவாக ஒரு மேட்ச்னாக்கா, ஃபார் எக்ஸாம்பிள் கிரிக்கெட்டில் டுவெண்ட்டி ஓவர்ஸ் மேட்ச், அதுக்குள்ளே விளையாண்டு அது வின்னராக லூசரான்னு பார்த்துடுறாங்க. ஆனால் வாழ்க்கையில் அப்படி கிடையாது. நம்ம எடுக்கிற ஒவ்வொரு பிரயாசையிலும் நான் என்னைக்கு அது முடிக்கிறேனோ அதுதான் அன்னைக்கு. சிலருடைய வாழ்க்கையில் தெய்வ வாசனம் உடனடியாக பலன் தருகிறது. சிலருடையது வந்து நாள் நாள் கடந்து நாள் கடந்து நாள் கடந்து தான் அது அதோடைய பலனை பார்க்குறாங்க.
அதே போல் ஆபிரகாம் நம் முற்பிதாக்களாகிய முதா முத முத மனுஷன், விசுவாசியின் தகப்பன். அவருடைய வாழ்க்கையில் எழுபத்தி ஐந்தாவது வருஷத்தில் கர்த்தருடைய அழைப்பு வந்தது. அந்த முழுமையாக அந்த வார்த்தை தேவன் கொடுத்த வாக்கு நிறைவேறதுக்கு இருபத்தி ஐந்து வருஷங்களாச்சு. நூறாவது வயதில் தான் ஒரு பிள்ளை பெற்றெடுக்கிறார். இந்த எழுபத்தி ஐந்தாம் வருஷத்துலேருந்து இந்த நூறாவது வருஷம் வரைக்கும் எல்லா விதமான நெகட்டிவுக்கும் போச்சு, பாசிட்டிவுக்கும் போச்சு. சிலது வந்து தன்னுடைய சொந்த முயற்சியில் செய்கிறார், சிலது வந்து வெற்றிகரமாக நடக்குது. அதில் ஒரு வெற்றிகரமான பாடம் தான் கர்த்தர் ஆபிரகாமை சோதிக்கிறார் என்றது இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் ஆதியாகமம் முதல் வசனத்தில் காட் டெஸ்ட் ஏப்ரஹாம். அதாவது உண்மையாகவே இவர் வந்து ஆண்டவருக்கு பிரியமாக நடக்கிறாரா, இல்லாட்டி தான் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தில் கண் நோக்கமாக இருக்கிறதான்னு பார்க்குறாரு. அந்த மொதல் வசனத்தில் வாசிக்க ஆரம்பிக்கலாம்.
இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். எப்படியெனில் அவர் அவனை நோக்கி, ஆபிரகாமே என்றார். அவன், இதோ அடியேன் என்றான்.
அதாவது கர்த்தர் சோதிக்கிறார். நம்ம வாழ்க்கையில், நம்ம போகிற பாதையில் நமக்கு ஒவ்வொரு நாளும் சோதனைகள் உண்டு. அந்த சோதனையில் நம்ம எப்படி ஜெயிக்கிறோம்? தேவஜனமே நன்றாக உணரணும். நம்ம தேவன் கொடுக்கிற பாதை, இந்த பாதையில் விசுவாசத்தில் நம்ம நிற்கும்போது நமக்கு பரீட்சைகள் உண்டு. அந்த இடத்துல நம்ம மாம்சத்துக்கு நம்ம எந்த வகையில் நம்ம இடம் கொடுக்காதபடிக்கு தேவ வசனம் சொல்லியிருக்கிறபடியே பொறுமையோடு என்னுடைய ஓட்டத்தை முடித்தேன் என்று பவுல் அப்போஸ்தலர் சொல்லுகிறார். எனக்காக வைக்கப்பட்டிருக்கிற ஜீவ கிரீடத்தை நான் பெற்றுக்கொள்வேன். எப்போ? அந்த பரீட்சையின் பின்பாக. அதே போல தான் ஆபிரகாமுக்கு சொல்கிறார், உன் ஏக சுதன், இருபத்தஞ்சு வருஷம் நூறாவது வயசில் பெற்றெடுத்த மகன், நீ அவனா பார்க்குறியா, நீ என்ன பார்க்குறியா? அது கா அந்த அந்த டெஸ்ட்டில் அவர் கை எடுக்கிறார். பலியிடுறதுக்காக கை எடுக்கும்போது கர்த்தர் உடனடியாக அங்கேருந்து சத்தமிட்டு கூப்பிடுறார், ஆபிரகாம் பிள்ளையாண்டான் மேல் கை வைக்காத.
அந்த வசனம் வந்து பதினோராவது வசனத்தில் இருக்கு. இதை நம்ம மறுபடியும் நம்ம படிக்கிறோம். ஏன்னா தேவன் அவருக்கு அவ்வளோ சந்தோஷமாகுது அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படைந்த ஒரு மகனாகிய ஆபிரகாம்னு சொல்லிட்டு பதினோராவது வசனத்தை வாசிக்கும் போது தெரியுது பாருங்க.
அப்பொழுது கர்த்தருடைய தூதனானவர் வானத்திலிருந்து ஆபிரகாமே, ஆபிரகாமே என்று கூப்பிட்டார். அவன், இதோ அடியேன் என்றான். அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்புக் கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன் என்றார்.
ஸோ கர்த்தர் நம்மளை சோதித்து நம்மளை அறிகிற தேவன். ஏன் கர்த்தர் எனக்கு இத்தனை சோதனை கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு எத்தனையோ தேவ ஜனங்கள் சொல்கிற வார்த்தைகள் கர்த்தர் நிச்சயமாக கேட்டிருப்பார். நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கிற எல்லா காரியம் எதுக்காக எங்க ஆண்டவர் இப்படி சோதனை பண்ணுறாரு? வேறு எதற்கும் இல்லை. நம் தேவனை சார்ந்திருக்கிறோமா? கர்த்தர் செய்வார். அவர் சொல்கிறாரு பாருங்க, அந்த மோரியா மலைக்கு போகும்போது வேலைக்காரன் கேட்குறான், அடுத்தது மகன் கேட்குறான், எல்லாம் இருக்கு. அதாவது வேலைக்காரன் கேட்கறது இல்லை, வேலைக்காரன் இடத்துல இவர் சொல்றார், ஆபிரகாம் சொல்றார், நானும் பிள்ளையாண்டானும் மலை மேல் போய் தேவனுக்கு பலி செலுத்தி நாங்கள் திரும்பி வருவோம் என்று ஆபிரகாம் சொல்றார். ஸோ அங்கே என்ன ஆபிரகாம் என்ன சொல்றாரு? நாங்கள் ரெண்டு பேரும் திருப்பி வர போகிறோம். ஆனால் கர்த்தர் என்ன சொன்னார்? நீ பலியிடணும்னு சொல்லிட்டு. ஆபிரகாமுக்குள்ள என்ன விசுவாசம்னா, கர்த்தர் அவருக்குண்டான காரியத்தை அவர் செய்ய அவர் வல்லமையுள்ளவர். அவர் சொல்கிற வார்த்தைக்கு நான் கீழ்ப்படியும் போது என் காரியத்தை அவர் பார்க்குவார். அவருக்கு பார்க்க வேண்டிய காரியம் என்ன என்பது எல்லாருக்கும் தெரியும். அவருக்கு பிள்ளை. இதே போல தான் மகன் கேட்குறாப்புல, எல்லாம் இருக்குதே தகப்பனே, பலிக்காக ஆடு எங்க? அந்த இடத்துலையும் விசுவாச அறிக்கை தான் வருது. அவரோட வாயிலேருந்து பாவம் செய்யலை. யோபும் அதே தான், அவரோட வாயினால பாவம் செய்யலை, அவர் உத்தமத்தில் நின்னார். இதே போல தான் ஆபிரகாம், அவர் உத்தமத்தில் நின்னார். அந்த உத்தமத்தில் நம்ம வாழ்க்கையில் நம்ம நிற்கிறோமா? நம்ம சோதனையின் கட்டத்தில் பதட்டப்பட்டு தேவையில்லாத வார்த்தைகள் நம்ம வாயில் வருகிறதா? இல்லை, கர்த்தர் கவனிக்கிறார். கர்த்தருக்கு தெரியும் நம்ம போகிற பாதை. இதுதான் ஒரு லைஃப்பில் நம்ம கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம். கிறிஸ்தவ வாழ்க்கை அணு தினமும் நம்மளுடைய ஜீவியத்தில் போராட்டங்கள் உண்டு.
கூட இருக்கிற மனுஷர் மத்தியில் நமக்கு போராட்டம் உண்டு, வேலை ஸ்தலத்தில் நமக்கு போராட்டம் உண்டு, இடைப்படுகிற மக்கள் மத்தியில் போராட்டங்கள் உண்டு. ஆனால் கர்த்தர் சொல்லுகிறார், திடன்கொள், நான் உலகத்தை ஜெயித்தேன். அன்றைக்கு ஆபிரகாம் ஜெயித்தார். ஜெயித்து வெளியே வரும்போது கர்த்தர் சொல்கிற வார்த்தை, நீ எனக்கு பயப்படுகிறவன் என்பது நான் அறிகிறேன். இன்றைக்கு உங்களையும் என்னையும் குறித்து கர்த்தர் இந்த சாட்சி சொல்வதற்கு நம்மளுடைய வாழ்க்கை வாழ்கிறோமா? சிந்திங்க தேவஜனமே. இங்க அந்த டெஸ்ட்டுக்கு உண்டான பதில் கர்த்தர் கொடுக்குற வார்த்தை, நீ எனக்கு முன்பாக நீ உத்தமனா நடக்கிறது நிமித்தம் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கிறேன். இப்போ நமக்கு நம்ம க்ளோஸாக இருக்கிறார் நம்மளுடைய சீஃப் மினிஸ்டர்னு சொல்லி வச்சுக்கொள்ளாமே, அவர் சொல்கிறார், I will surely give you every திங்னாக்கா it is done. ஆனால் அவரு கூட மாறுறார். ஆனால் வானத்தையும் பூமியும் படைத்த தேவன் என்ன சொல்கிறாரு? இந்த வானம் ஒளிஞ்சு போகும், இந்த பூமிக்குண்டான காரியங்களும் ஒளிஞ்சு போகும், ஆனால் நான் சொன்ன வார்த்தை மாறவே மாறாது. அன்றைக்கு சொன்ன வார்த்தை தான் இன்றைக்கும். ஏதாவது ஒரு யூதன் ஏழைன்னு பார்க்க முடியாது. யூத சரித்திரத்திலே கிடையாதுங்க தெய்வஜனமே, ஏழைகளே கிடையாது. அவர்களை அவ்விதமாக ஆசீர்வதிக்கிறார். இந்த மனுஷனுடைய அர்ப்பணிப்பு, தேவனுக்குள்ள தன்னை வைத்திருக்கிற அன்பு, அந்த அன்பு இருந்தால் தான் முதல்ல நம்ம நன் அறிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, தேவன் மேல் அவ்வளோ அன்பு வைத்திருக்கிறனால தான் ஆபிரகாம் என்ன பண்ணுறாரு, என்ன வந்தாலும் அவருடைய வார்த்தை, தேவனுடைய வார்த்தைக்கு மாற எதுவும் செய்யாதபடிக்கு தன்னை காத்து கொண்டார். அது காத்து கொண்டதுடைய விளைவு தான் இன்னைக்கு நம்ம கூப்பிடுறோம், நம்ம ஜெபிக்கிறோம், ஆபிரகாமின் தேவனே, ஆபிரகாமின் தேவனே, என் தேவனே. நம் யாவருக்கும் தேவன் அவர். கர்த்தர் நல்லவர். அதை அனுபவிக்கும் போது ஒவ்வொரு நாளும் அதை சொல்லி சொல்லி அறிக்கை பண்ணும்போது நிச்சயமா உங்க வாழ்க்கையில நீங்க பார்ப்பீங்க எவ்வளோ பெரிய சமாதானம் நமக்குள்ள கர்த்தர் கொடுக்குறாருன்னு சொல்லிட்டு. ஏனென்றால் நம்மளுடைய லைஃப்ல எல்லாமே அப்படி நெருக்கமாக வரும். என்ன நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுக்கிறது நமக்கு தெரியாமல் கூட போகும். அந்த நேரத்தில் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் அவர் சொன்ன வார்த்தை எரேமியா முப்பத்தி மூணு மூணில், கால் அன்டு மீ, என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு மறு உத்தரவு செய்வேன், நீ அறியாதது உன் புத்திக்கிட்ட நம்ம பெரிய காரியங்களை நான் உனக்கு அறிவிப்பேன் என்று தேவன் சொல்லுகிறார்.
தகப்பனாகி தேவன் அவர் நம் இரட்சகர், அவர் நம்மை கைவிடவே மாட்டார். பூமியில உள்ள அத்தனை பேரும் இந்த ஆபிரகாம் நிமித்தம் ஆசீர்வதிக்கப்படும். அது யாருனாக்கா அவருடைய சந்ததியில வந்து நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவானவர். இன்றைக்கு நமக்கு ரட்சிப்பு அவரால் தான் கிடைத்தது. பாவத்தில் சாபத்தில் இருந்த நம்மை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரே நாமம் இயேசுவின் நாமம். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் அந்த இயேசுவின் நாமம். வானம் பூதலத்தோ பூமிக்கு யாவருடைய முழங்காலும் முடங்குற நாமம் இயேசுவின் நாமம். நாவு யாவும் அறிக்கை செய்யும் அந்த இயேசுவின் நாமம். அந்த நாமம் வல்லமை நிறைந்த நாமம். அவர் சிந்தின ரத்தம் நமக்காக, கல்வாரியில் அவர் எடுத்த பாடுகள் அனைத்தும் நமக்காக. அதுதான் அவர் சொல்றார், பூமியில் உள்ள எல்லாருமே உன்னால் ஆசீர்வதிக்கப்படும் சொல்லிட்டு. எந்த வணங்குற எத்தனையோ கடவுள்கள் சொல்றாங்க, யாரு தங்களுக்காக பலியானார்? சாபத்துக்கும் ஆதாம் ஏவாள் பண்ண சாபம் நம்மளை பின்தொடர்கிறது. அந்த சாபத்தை எடுத்தவர் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவானவர். இன்றைக்கு மீட்பு வந்தது இயேசுவானவர் நாமத்தினால தான். அவரை முழுமையாக ஏற்றுக்கொள்ளும் போது அவர்தான் என் இரட்சகர், அவர்தான் என் மீட்பர், அவர்தான் என் துருகம், அவர்தான் என் கேடகம், அவர்தான் என் நம்பிக்கை, அவர்தான் என் கோட்டை, எனக்கு எல்லாமே அவர்தான் சொல்லும்போது, அந்த உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நம்ம அறிக்கை பண்ணும்போது கர்த்தர் நமக்கு பலனை தருகிறார். ஏனென்றால் இந்த வார்த்தை இந்த வார்த்தையை வாசிக்கலாம். பதினேழாவது வசனத்துல கர்த்தர் திட்டவட்டமாக சொல்லியிருக்கிறார்.
நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன் சந்ததியை வானத்து நட்சத்திரங்களைப் போலவும் கடற்கரை மணலைப் போலவும் பெருகவே பெருகப் பண்ணுவேன் என்றும், உன் சந்ததியார் தங்கள் சத்துருக்களின் வாசல்களை சுதந்தரித்துக் கொள்வார்கள் என்றும், நீ என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்தபடியினால் உன் சந்ததிக்குள் பூமியிலுள்ள சகல ஜாதிகளும் ஆசீர்வதிக்கப்படும் என்றும் என் பெயரில் ஆணையிட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்றார்.
ஆமென். தெய்வ ஜனமே, இத்தனை பெரிதான ரட்சிப்பு நமக்கு தேவன் கொடுத்திருக்கிறார். இந்த இரட்சகர், ஒரு இரட்சகர் நமக்கு கிடைத்தது ஆபிரகாமின் சந்ததியில். என் தேவனாகிய கர்த்தர் அவர் சொல்ற, பூமியில் உள்ள அனைவரும் அனைவரும் அந்த வார்த்தையை நீங்கள் பின் பண்ணும்போது யோசிங்க, பூமியில் இருக்கிற அத்தனை கோடி ஜனங்களும் அத்தனை கோடி ஜனங்களும் ரட்சிப்பு அந்த இயேசுவின் நாமத்தினாலே மறுபடியும் நான் அறிக்கை பண்றேன், எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் என் இயேசுவின் நாமம். எல்லா நாமத்துக்கும் மேலான நாமம் என் இயேசுவின் நாமம். சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர், வானத்தையும் பூமியும் படைத்தவர், அவர் வார்த்தையினால் உருவாக்கினவர், அவர் தான் நம்மளுடைய இரட்சகர், நம்ம நம்மை மீட்டெடுத்த மீட்பர், நமக்கு துருகமாக இருக்கிறவர், நமக்கு கேடகமாக இருக்கிறவர், நமக்கு நம்பிக்கை, அந்த அரணும் கோட்டையுமாய் இருக்கிறவர் என் இயேசு, என் இயேசு, என் இயேசு.